நம்ம வந்து உறுதிமொழி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எந்த ஒரு நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு உறுதிமொழி எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உறுதிமொழி எடுக்கவே கூடாது. எடுக்காமலே ஒரு நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கணும். ஏன்னா நல்ல விஷயங்கிறது வந்து இயற்கையானது. அது எதுக்கு நீ உறுதிமொழி எடுக்கிற? அப்போ நீ இயற்கையிலேருந்து விலகிட்ட அப்படின்னு அர்த்தம். இயற்கையிலேருந்து விலகி செயற்கையான விஷயங்களுக்கு பழகுனதுனால்தான் இயற்கையான விஷயத்துக்கு வர்றதுக்காக நீ உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். உறுதிமொழி அப்படி நீ இயற்கையான விஷயத்துக்கு உள்ள முழுக்க முழுக்க நீ வந்துட்ட, செயற்கையிலேருந்து முழுக்க முழுக்க நீ வெளியேறிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் உனக்கு உறுதிமொழிகளே தேவையில்லை. இப்போ வந்து திருடக்கூடாதுன்னு நம்ம யாரும் பெரும்பாலும் உறுதிமொழி எடுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு திருடன் வந்து திருடக்கூடாதுன்னு உறுதிமொழி எடுப்போம். ஒரு திருடுறவங்க திருடக்கூடாதுன்னு உறுதிமொழி எடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து திருடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் திருடுறது கிடையாது. இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து திருடுறது கிடையாது. அதனால் நம்ம உறுதிமொழி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ யார் உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா இந்த மாதிரி செயற்கையான விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் உறுதிமொழி எடுக்கிறாங்க. உறுதிமொழி எடுத்தால் தான் அவங்களால ஒன்றை கடைபிடிக்க முடியுது. நியூ இயர்லேருந்து நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், நியூ இயர்லேருந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நியூ இயர்லேருந்து நான் மது அருந்த மாட்டேன், நியூ இயர்லேருந்து நான் சிகரெட் அல்லது வந்து நாளையிலேருந்து நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏன் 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 வந்து இப்போ நிறைய பேர் வந்து சிகரெட் பிடிக்காதவங்கெல்லாம் வந்து சிகரெட்டே பிடிக்கிறதில்ல நிறைய பேர். அப்போ அவங்க வந்து நான் சிகரெட்டே பிடிக்கிறது இல்லைன்னு உறுதிமொழி எடுக்கிறது கிடையாது. ஆனால் யார் உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா சிகரெட் பிடிக்கிறவங்க தான் உறுதிமொழி எடுக்கிறாங்களே தவிர சிகரெட்டே பிடிக்காதவங்க நான் சிகரெட் பிடிக்கிறதில்ல, பிடிக்க மாட்டேன் நாளையிலேருந்து அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறது இல்லை. நான் திருடுறது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லோரும் உறுதிமொழி எடுக்கிறது இல்லை. யார் உறுதிமொழி எடுக்கிறாங்க? திருடுறவங்க தான் உறுதிமொழி எடுக்கிறாங்க. அப்போ உறுதிமொழி எடுக்கிறோன்னாலே நம்மக்கிட்ட ஒரு மிகப்பெரிய தப்பு இருக்குது, நம்ம ஒரு குற்றவாளியாக இருக்கிறோன்னு அர்த்தம். குற்றவாளிகள் தான் அந்த உறுதிமொழி எடுப்பாங்க. இப்போ புகைப்பிடிக்கிறது வந்து ஏன் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு உறுதிமொழி, புகைப்பிடிக்கிறது தப்பா? அது வந்து இயற்கையான, அது மனித போதை வந்து மனிதர்களுக்கு தேவை தானே. மது அருந்தக்கூடாதுன்னு ஏன் உறுதிமொழி எடுக்கணும்? மது அருந்துறது தப்பா? மது அருந்துவது சரிதான், அது வந்து உடலுக்கு நன்மை தருகிற மதுபானங்களை குடிக்கணும். ஆனால் நாம் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற இப்போ மக்கள் குடிச்சிட்டு இருக்கிற மதுபானம்லாம் உடலுக்கு தீங்கு தருகிற மதுபானம். நோய் தந்து உடலை சாகடிக்கிற, சீக்கிரமாக சாகடிக்கிற இந்த மதுபானத்தை குடிப்பதால் அதுலேருந்து விடுபடுறதுக்காக நாம் வந்து மதுபானம் அருந்தக்கூடாதுன்னு ஒருத்தர் உறுதிமொழி எடுக்கிறார். மதுபானமே குடிக்காத ஒருத்தர், அவருக்கு அந்த உறுதிமொழியே தேவையில்லை. இப்போ திருடாத ஒருத்தருக்கு திருடுறதே கிடையாது. நேர்மையான ஒருத்தர் சின்ன வயசுலேருந்து அப்படி தான் இருக்கார். அவர் அதாவது திருடுறதை பற்றி அவரால் கற்பனை கூட பண்ண முடியாது, அது ஒரு அருவருப்பான செயல் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் உறுதிமொழி எடுக்க மாட்டார். யார் திருடவே கூடாதுன்னு உறுதிமொழி எடுப்பாங்கன்னா திருடர்கள் தான். இனிமேல் லஞ்சமே வாங்கக்கூடாதுன்னு யார் உறுதிமொழி? இப்போ நேர்மையாக இருக்கிறவங்களா? நேர்மையாக இருக்கிறவங்க லஞ்சம் நாளையிலேருந்து லஞ்சம் வாங்கணும்னு வேணால் உறுதிமொழி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் வந்து லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க தான் இனிமேல் லஞ்சமே வாங்கக்கூடாது அப்படின்னு உறுதிமொழி எடுப்பாங்க. அப்போ நம்ம உறுதிமொழி எடுக்கிறோன்னா நாம் ஏதோ ஒரு குற்றம் செய்கிறோம்னு அர்த்தம். அந்த குற்றத்துக்கு அடிமையாயிட்டோம், குற்றம் செய்வதற்கு அடிமையாயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அதுலேருந்து வெளியே வர்றதுக்காக உறுதிமொழி எடுக்கிறோம். ஆனால் அதுலேருந்து அந்த மாதிரி குற்ற செயல்கள் செய்யாமல் வெளியே வந்துட்டு இயல்பாகவே வெளியில் தான் இருப்பாங்க. அவங்க இயற்கைக்குள்ளே இருப்பாங்க, இயற்கையான பண்புகளுக்குள்ளே இருப்பாங்க. அவங்க உறுதிமொழியே எடுக்கிறதில்ல, அவங்களுக்கு உறுதிமொழியே தேவையில்லை. இப்போது நாளையிலேருந்து உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு யார் உறுதிமொழி எடுக்கிறா? உடற்பயிற்சியே செய்யாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் உறுதிமொழி எடுக்கிறாங்க. நல்ல இயல்பாகவே ஒருத்தருக்கு நல்ல வயலில் வேலை பார்க்குறாரு, ஒருத்தர் நடந்து தான் போகிறாரு, எங்கே போனாலும் நடந்து போகிறாரு, அவருக்கு உடலுக்கு தேவையான உழைப்பு கிடச்சிட்ருக்கு. அவர் போய் நாளையிலேருந்து நான் உடற்பயிற்சி செய்ய போகிறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க தேவையில்லை. ஏன்னா அவருக்கு இயல்பாகவே அந்த உடம்புக்கு தேவையான உழைப்பு பயிற்சி எல்லாம் அவருடைய வாழ்க்கை மூலமாக அவருக்கு கிடைக்குது. நாளையிலேருந்து நடைப்பயிற்சி செய்ய போகிறோன்னு யார் உறுதிமொழி எடுப்பா? நடக்காதவங்க தான், சோம்பேறியாக இருக்கிறவங்க தான் நாளையிலேருந்து நடக்க போகிறேங்கிற உறுதிமொழி, நாளையிலேருந்து நடைப்பயிற்சி செய்ய போகிறேன் அப்படின்னு உறுதிமொழி யார் எடுப்பா? நடக்காமலே இருக்காங்க, நடக்காமலே சோம்பேறியாக இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் உறுதிமொழி தேவை. அப்போ உறுதிமொழி எடுக்கிறவங்க யார்? ஏதோ அவங்க ஒரு குற்ற செயலால், குற்ற உணர்ச்சியால் தான் அவங்க அந்த உறுதிமொழி எடுக்கிறாங்க. ஒரு செயற்கையான விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வர முடியாமல், அதாவது தன்னைத்தானே அழிவை ஏற்படுத்துகிற ஒரு பழக்க வழக்கங்களுக்கு மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். தன்னைத்தானே அழிச்சிக்கிற மாதிரியான மது அருந்துவது, உடலுக்கு தீங்கான அந்த மதுபானத்தை அருந்துவது, புகைப்பிடிப்பது, நிக்கோட்டின் புகையில் கடந்த அந்த புகைப்பிடிப்பது, இது அப்புறம் வந்து மாமிசம் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, உடம்பு வெயிட்டெல்லாம் போட்டுரும். அப்போ அவங்க தான், அப்போ அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. நம்முடைய உணவு பழக்கம் தான் நமக்கு இந்த மாதிரி குண்டாயிட்டோம், உடம்புல நோய் வருது, அப்போ நாளையிலேருந்து நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு உறுதிமொழி எடுப்பாங்க. அப்போ உறுதிமொழி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ குற்றம் செய்கிறாங்க. அதனால தான் உறுதிமொழி எடுப்பவர்களுக்கு தான் குற்றம் தேவை. எந்த ஒரு மாடாவது நாளையிலேருந்து நான் புல் திங்க போகிறேன்னு புல் தான் திம்பேன், மாமிசம் திங்க மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்குதா? ஏன்னா மாமிசம் அது திங்கிறது இல்லை, அதனால புல்லு தான் திங்க போகிறேன்னு அதுக்கு வந்து உறுதிமொழி தேவையில்லை. அவைகள் இயற்கைக்குள்ளே இருக்குது, அதனால அவைகளுக்கு உறுதிமொழி தேவையில்லை. நமக்கு தான் நாம் ஏதோ தப்பு பண்ணுறோம். இப்போ இந்தியா என் தாய்நாடு, நான் ஒற்றுமையாக இருப்போம், இந்தியர் யாவரும் உடன் பிறந்தவர்கள், நாம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னா நாம் ஏன் உறுதிமொழி எடுக்கிறோம்? நாம் அப்படி நினைக்கிறது இல்லை, நாம் ஒற்றுமையாக இருக்கிறது இல்லை, யாரையும் உடன் பிறந்தவர்களாக சகோதரர்களாக நம்ம நினைக்கிறது இல்லை, உறவினர்களாக நினைக்கிறது இல்லை. அமைதி காப்போம் அப்படின்னா அமைதியாக நம்ம அமைதிக்கு எதிராக செயல்படுறோம், அதனால தான் நம்ம அமைதி காப்போம்னு உறுதிமொழி எடுக்கிறோம். யார் வந்து திருடக்கூடாதுன்னு உறுதிமொழி எடுப்பா? திருடிக்கிட்டு இருக்கிறவங்க தான் உறுதிமொழி எடுப்பாங்க. திருடாதவங்களுக்கு அந்த உறுதிமொழியே தேவையில்லை.
உறுதிமொழிங்கிறது வந்து எதை நீ உறுதிமொழியாக சொல்கிறியோ அதுதான் இயற்கையானது. அப்போ இயற்கையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா உனக்கு உறுதிமொழியே தேவையில்லை, உறுதிமொழிகளே தேவையில்லை. அப்போ நீங்கள் உறுதிமொழி எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு நியூ இயர் வந்துச்சுன்னா ஒரு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வந்துடும் அப்படின்னா அவங்க பாவம், அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இயற்கையின் வட்டத்துக்கு வெளியில் இருக்காங்க, குற்றம் செய்கிறவர்களாக இருக்கார்கள். குற்ற உணர்ச்சியின் காரணமாக தான் அவங்க உறுதிமொழி எடுக்கிறாங்க. இனிமேல் நம்மளை நாம் அழிச்சிக்க கூடாது, நமக்கே தீங்கு தருகிற செயல்களை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க உறுதிமொழி எடுக்கிறாங்க. அதனால் உறுதிமொழியை பற்றினா சரியான புரிதல் இருக்கணும். உறுதிமொழி எடுத்துட்டாலே நாம் உயர்ந்துட்டோம்னு அர்த்தம் கிடையாது, நாம் அந்த அளவுக்கு தாழ்ந்து போய் கிடக்கிறோன்னு அர்த்தம். உறுதிமொழி எடுக்கிற வேண்டிய அளவுக்கு நம்ம தாழ்ந்து போய் கிடக்கிறோம். உறுதிமொழி எடுக்கிற வேண்டிய அளவுக்கு நாம் அழிவு செயல்களில் நம்மையே நாம் அழித்து கொள்கிற செயல்களில் ஈடுபடுகிறோம். சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறேன்னா நீ சிகரெட் பிடிச்சிட்டு இருக்க, உன்னையும் நீ அழிச்சிக்கிட்டு இருக்கிற. சிகரெட்டே பிடிக்காதவங்க பல கோடி பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த உறுதிமொழியே தேவையில்லை. அது மாதிரி உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னா சோம்பேறி, உடல் உழைப்பு எதுவுமே இல்லாமல் சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த உறுதிமொழி தேவையாக இருக்குது. நல்ல உடல் உழைக்கிற ஒரு வாழ்க்கை, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உடல் உழைப்புங்கிறது வயலில் வேலை பார்த்தாங்க, உடல் உழைப்பு தான். இந்த இயந்திரங்கள் வரவே இல்லை, சைக்கிள்லாம் அப்போ அந்த அளவுக்கு வரவே இல்லை. 50 வருஷத்துக்கு முன்னாடி. 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு சைக்கிள் வச்சுருக்கிறதே பெரிய அபூர்வம். சைக்கிள்னாலும் அதை மிதிக்கணும்ல, எங்கே போனாலும் சைக்கிளில் போகணுன்னாலும் அதை நம்ம மிதிக்கணுமே, மிதித்தா தானே அதில் ஒரு உடல் உழைப்பு இருக்குல்ல. அப்போல்லாம் யாரும் உடற்பயிற்சி செய்யணும், நாளையிலேருந்து நடைப்பயிற்சி செய்யணும் அப்படின்னு யாரும் வந்து உறுதிமொழி எடுக்கிறது இல்லை. அப்போ எல்லோரும் நடைப்பயிற்சி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நடந்து தான் போயிட்டு இருந்தாங்க, உடல் உழைப்பில் தான் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ தான் உறுதிமொழி எடுக்கிற வழக்கமே இப்போ தான் வந்திருக்கு அதிகமாக. இப்போ தான் உறுதிமொழி எடுக்கிற வழக்கமே வந்திருக்கு. அதனால் நம்ம உறுதிமொழி எடுக்கிறோன்னா உறுதிமொழி எடுக்க வேண்டிய அளவுக்கு நம்ம பரிதாபத்திற்குரியவர்களாக மாறிவிட்டோம், குற்றவாளிகளாக மாறிவிட்டோம், குற்றம் செய்கிறவர்களாக மாறிவிட்டோம். இயற்கையிலிருந்து, இயற்கையான பண்புகளிலிருந்து விலகி செயற்கையான பண்புகளால் நாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அதனால் உறுதிமொழி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம உயர்ந்துட்டோம். உறுதிமொழி அதான் பரவாயில்ல, அதுவே பெரிய விஷயம். இப்போ உறுதிமொழியோட எடுக்காமல் மது அருந்துறாங்களா, மது அருந்திக்கிட்டே இருப்பாங்க. என்றைக்குமே அவங்க உறுதிமொழி எடுக்கிறதே கிடையாது. அவங்க அந்த அடிமைத்தனத்தில் மாட்டிக்கிட்டே கிடப்பாங்க. அப்போ அந்த அளவு அப்போ உறுதிமொழி எடுக்கிறதே ஒரு நல்ல உயர்வான விஷயம் தானே. உறுதிமொழின்னா என்னன்னே தெரியாதவங்க இருக்கிறவங்க மத்தியில், உறுதிமொழின்னா என்னன்னு தெரியாமல் கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாகி போன ஒரு மக்களுக்கு மத்தியில் அதுலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியாவது எடுக்கிறாங்களே, அந்த உறுதியையாவது அந்த உறுதிமொழியாவது அவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்களே, அது வந்து பாராட்டுக்குரியது. ஆனால் அதுவே உயர்ந்த நிலை கிடையாது. உறுதிமொழியே தேவைப்படாத ஒரு நிலைக்கு நம்ம போகணும்.
உறுதிமொழியே தேவைப்படாத ஒரு நிலைமைக்கு நம்ம போகணும். அந்த நிலைமை இப்போ அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுதான் உயர்ந்த நிலை. அப்போ நம்ம இயற்கைக்குள்ளே வந்துட்டோம். இயற்கையான பண்புகளால் நாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறோம். நமக்கு இனிமேல் உறுதிமொழி தேவையில்லை. உறுதிமொழியாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உறுதிமொழிகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.